நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நான்.
வணக்கம் நண்பர்களே, இது பேச்சுரிமை சேனல் வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்குகிறது. ஒரு வழியாக இடி வழக்கை கைவிட்டதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் கைவிட்டதாக இல்லை, பின்வாங்கி இருப்பதாகத்தான் நாம் நினைக்கிறோம். ஏன்னா இவங்களை நம்ப முடியாது. சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை எப்படியெல்லாம் அப்பட்டமாக பொய் சொன்னார் இந்த விஷயத்திலே. உண்மை இல்லாமல் எதையும் இடி செய்ய மாட்டார் செய்ய மாட்டார்கள். ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்காரர்கள் தான் இடி, சத்தியகீர்த்திகள் அப்படியெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு அண்ணாமலை. இதில் ஒரு விஷயம், இந்த சங்கி சேனல் ஒன்று இருக்கு, சொல்லதிகாரம் என்ற நிகழ்ச்சியை நடத்துகின்ற நியூஸ் எயிட்டீன். அது யாருடையது? அம்பானியுடையது. அம்பானி யாருடைய கைப்பாவை? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவை. இந்த விஷயத்தில் இந்த இடி ரைடு, விவசாயிகள் மேல் இடி ரைடு விஷயத்தில் நியூஸ் எயிட்டீன் எப்படி நடந்து கொண்டது? அந்த சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில் யாரை யாரையெல்லாம் கூப்பிட்டு பேசினார்கள்? அந்த நித்யானந்தம்ங்கிற ஒரு ஒருத்தர் வந்தார். அவர் முகாந்திரம் இல்லாமல் இடி ரைடு பண்ணாதுன்னு சொல்லி அவர் ஒரு சர்டிஃபிகேட் சான்றிதழ் கொடுத்தார். இன்னும் பல்வேறு நபர்களை பேட்டி கண்டாங்க. அதன் பிறகு நிலைமை கைமீறி போன உடனே அந்த பாரதிய ஜனதாவுடைய இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுங்க. வந்த உடனே கிருஷ்ணசாமியை கூப்பிட்டு கிருஷ்ணசாமியை லைட்டாக அப்படி இடியை டச் பண்ணுற மாதிரி, பாரதிய ஜனதாவை திட்ட மாட்டார், அதெல்லாம் இடியை லைட்டாக அப்படி டச் பண்ணிட்டு ஒரு பேட்டியை இது பண்ணி கொடுக்குறானுங்க. அது ஏன்னா அந்த கிரெடிட் வந்து எதிர்காலத்தில் இந்த இந்த போராடினோம் என்ற கிரெடிட்டை எதுக்கும் கிருஷ்ணசாமி வாங்கி வச்சுக்கிறட்டான், பின்னாடி நமக்கு உதவும். நம்ம நம்முடைய சேதங்களை எல்லாம் சரி செய்வதற்கு, பிஜேபிக்கு ஏற்படுகிற சேதங்களை எல்லாம் சரி செய்வதற்கு உதவும்ல. பின்னாடி கூட்டணி இந்த மாதிரி ஒரு பேச்சு வரும்போது அன்றைக்கே கிருஷ்ணசாமி தட்டி கேட்டார் எங்களுக்காக. அது கிருஷ்ணசாமி செஞ்சார், அவர் எங்களோட தான் இருக்காருன்னு சொல்வதற்காக இந்த கிருஷ்ணசாமிக்கு ஒரு கிரெடிட்டை கொடுப்பதற்காக ஏற்படுகின்ற ஒரு ஏற்படுத்துகின்ற இவர்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியில் இப்போ you two Brutus மைனர் அவர் மிக சிறப்பாக நீ அவரை சவுக்கு சங்கரை கழுவி ஊற்றினார், சவுக்கு சங்கருடைய முகத்திரையை கிழித்தார். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதை நான் பாராட்டுறேன். ஆனால் அண்ணன் கிருஷ்ணசாமி கூட போராடினார், போராட்ட களத்துக்கு வந்தார், பேசினார்னா எப்போ வந்தார் கிருஷ்ணசாமி? இல்லை, எப்போ வந்தார் கிருஷ்ணசாமி? பட்டியல் வெளியேற்றம்னு சொல்றீங்க, அதற்கு போராட்ட களத்துக்கு வந்தார்கள். இன்னும் என்னென்ன பிரச்சனைக்கோ வந்தாங்க. இடியில் பாதிக்கப்பட்ட, அதாவது த ஒட்டுமொத்த தமிழகமே அந்த விவசாயிகள் பின்னால் நிற்கும் போது நிலைமை கை மீறிவிட்டது என்றவுடன் ஏதோ ஒப்புக்கு வந்து பேட்டி கொடுப்பதை அண்ணன் கிருஷ்ணசாமி பேசிட்டார். அப்போ கிருஷ்ணசாமியை காப்பாற்றுவது உன்னுடைய ஜாதி பாசமா? இல்லை கேட்குறேன், ஜாதி பாசத்தினால நீங்கள் காப்பாற்றுவீங்கல்ல. இதே மணி செஞ்ச பத்திரிகையாளர் மணி பேசியதற்காக எவ்வளவு கழுவி ஊத்துறீங்க. இன்றைக்கு வரைக்கும் மூணா பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்னு பேசுகிற இல்லை, திட்டுற இல்லை. கிருஷ்ணசாமிக்கு நீ சொம்படிப்ப, கிருஷ்ணசாமி பேசுனா நீங்கள் அதுக்கு சப்பக்கட்டு கட்டுவீங்க கிருஷ்ணசாமிக்கு. ஏன்? ஏனென்றால் கிருஷ்ணசாமிக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் உள்ள டைஅப் உங்களுக்கு தெரியும். நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அங்கே இருக்கிற ட்ரம்ப் உங்கள் ஆள் அவர் தானே. பாரதிய ஜனதாவோடு டைஅப்பில் இருக்கிற கிருஷ்ணசாமி அண்ணன்ட்ட சொல்லி உங்களை தோளை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதாவது இந்த விஷயத்தில், இந்த இடி விஷயத்தில் முழு கிரெடிட்டும் யாருக்கு போக வேண்டும் என்றால், அந்த ஏழை தொழிலாளர்களுக்காக தங்களுடைய கை காசை போட்டு செலவு பண்ணிக்கிட்டு போன தலித் பிரவீனா, அந்த உடன் நின்ற தோழர்கள், வலது கம்யூனிஸ்ட் தோழர்கள், இன்று வரை அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கார்ல குணசேகரன், ஆறு கொலை வழக்குகள் உள்ளிட்ட பதினேழு வழக்குகள் பெற்றிருக்கின்ற அவரை மிகவும் நல்லவர் வல்லவர் என்று விமர்சிக்கிறார்ல, நற்சான்றிதழ் கொடுக்கிறார்ல அண்ணாமலை, அந்த குணசேகரன் போன்ற அடியாட்கள் கிரிமினல்களுக்கு மத்தியில் இந்த முதியவர்களை காப்பாற்றி இவர்களை பத்திரமாக சென்னை கொண்டு வந்து அவர்களுக்கு அவர்களுக்கு அந்த இந்த வழக்கை வெல்வதற்கு, இந்த வழக்கிலிருந்து வழக்கின் மூலம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைப்பதற்கு போராடிய அந்த வலது கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு தான் கிரெடிட் ஒழிய, இந்த மாதிரி கத்துற இந்த சேனல் வச்சுக்கிட்டு கத்துறவங்களுக்கெல்லாம் வியூவர்ஸ் கிடைப்பாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் ஆகும், பணம் சம்பாதிப்பீங்கப்பா. நீங்கள் கிடைக்கிற பணத்தில் அந்த முதியவர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுவீங்களா? போட மாட்டீங்க. தெரியும், நீங்கள் பெரிய வீராதி வீரர்கள் சூராதி சூரர்கள் ரூமுக்குள்ளே உட்கார்ந்துக்கிட்டு பேசுறதுனால நீங்கள் பெரிய ஏதோ மக்கள் மத்தியில் கருத்தை கொண்டு போய் சேர்த்தீர்கள். அது நீங்கள் செய்கிற மகத்தான தொண்டு, அதுக்கு நான் தலைவணங்குகிறேன். ஆனால் நீங்கள் எந்த பாசத்தில் கிருஷ்ணசாமியை காட்டி கொடுக்கின்ற ஒரு துரோகி கிருஷ்ணசாமியை நீங்கள் பாராட்டுகிறீர்கள், கிருஷ்ணசாமிக்கு வக்காலத்து வாங்குகிறீர்கள் என்பதைத்தான் நீங்கள் வெளி வெளிப்படையாக சொல்ல வேண்டும். மற்றபடி சவுக்கு சங்கர் என்ற ஒரு பிறவி, அதாவது தான் மட்டுமே இந்த இந்த தமிழகத்தில் தவறுகளை சுட்டிக்காட்ட பிறந்திருக்கின்ற அதிமேதாவி தான் மட்டுமே என்ற சவுக்கு சங்கர் போன்ற இழிந்த குணம் கொண்ட பிறவிகளை கழுவி ஊற்றியது சரிதான், வெளிப்படுத்தியது சரிதான், சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தியது சரிதான். பேச மறுத்தவர்களையும் வாயை மூடிக்கொண்டிருந்தவர்களையும் நீங்கள் பேசினீர்கள், அதற்காக உங்களை பாராட்டுகிறேன். ஆனால் இந்த இடத்தில் உங்கள் மேல் சந்தேகம் வருகிறது. உங்களுடைய நீங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து செய்வதற்கு கிருஷ்ணசாமி வேண்டுமா? சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது, சந்தேகத்தை போக்க வேண்டியது யூடியூப் புரூட்டஸ் போன்ற மைனர் போன்றவர்களுடைய கடமை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்குகின்ற பேச்சுரிமை. பேச்சுரிமை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.